Students, good morning. பிள்ளைகளா, இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ் பார்க்க போறோம். ஓகே, எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ்ல என்ன சம்ம பார்க்க போறோம் பாக்குறீங்களா? Question number seven. Okay, பதிவு முப்பத்தி ஒன்பது. கணக்கை படிக்கலாங்களா? கணக்கை படிச்சு நல்லா புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். ஓகே, இந்த கணக்குக்கு முன்னே நான் ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிள் சம்மும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். எக்ஸாம்பிள் சம்மு ஒன்று ஒர்க் அவுட். எக்ஸாம்பிள் எதுன்னு பாக்குறேன். Example two point three six தான். ஓகே, அதே ரிலேட்டடா இது ஒரு சம் சொல்றோம். அது வகுப்படக்குது, இது வகுப்படாதது, அவ்வளவுதான் வித்தியாசம். Find the sum of all natural numbers between six naught two and nine naught two. அறுநூத்தி ரெண்டுக்கும் மற்றும் தொள்ளாயிரத்தி ரெண்டும் சொல்றான். Which are not divisible by four. Which are not divisible by four. அதாவது என்ன சொல்றோம்னா தமிழ்ல அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள நான்கால் வகுப்படாத ஏழு எண்களின் கூடுதல். நேச்சுரல் நம்பர்ஸ் ஆல், எல்லா ஏழு எண்களின் கூடுதல், ஆல் நேச்சுரல் நம்பர்ஸ். ஓகே, புரியுது இல்ல பிள்ளைங்களா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள நான்கால் வகுப்படாத which are not divisible, which are not divisible, not divisible, வகுப்படாத, எதால வகுப்படாத? நான்கால வகுப்படாத ஏழு எண்களின் கூடுதலை காண்க. இதுதான் கொஸ்டின். ஓகே, இந்த கொஸ்டின்ல நம்ம ஆன்சர் பண்ண போறோம். எப்படி பண்ண போறோம்னா ரெண்டு ஒண்ணு ஒண்ணு வந்து அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே என்ன நம்பர் இருக்கு? அறுநூத்தி மூணு, அறுநூத்தி நாலு, அப்படியே etcetera up to nine naught one, தொள்ளாயிரத்தி ஒண்ணு வரை முதல்ல அதோடைய கூடுதல் கண்டுபிடிச்சிடணும். Okay, first step. ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்றோம்? வகுப்படக்கூடிய which are divisible by four, இந்த ரெண்டுத்துக்கு இடையே வகுப்படக்கூடிய எண்களுடைய கூடுதலை கண்டுபிடிச்சிடறோம். கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சோம் பாரு, அறுநூத்தி மூணுல இருந்து தொள்ளாயிரத்தி ஒண்ணு வரை கண்டு அந்த விடையிலிருந்து ரெண்டாவது டிவைசிபிள் ஃபோர் ஆல வகுப்படக்கூடிய எண்களுக்கு கூடுதல் கண்டுபிடிச்ச அந்த அதுல இருந்து அதை கழிச்சிட்டீங்கன்னா, இதை கழிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். சார் என்ன சார் அதுல இருந்து இதை கிடைக்கணும், இதுல இருந்து அதை கிடைக்கணும், ஒண்ணுமே புரியல சார்ன்றீங்களா? வீடியோ பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்லா புரியும். ரெண்டு ஃபார்முலா, ரெண்டு ஃபார்முலா என்ன ஃபார்முலா அதுவும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன நம்ம எண்ணிக்கை கண்டுபிடிங்க. N equal to L minus A divide by D plus ஒன்னு ஒரு ஃபார்முலா. ரெண்டாவது அந்த n எடுத்துட்டு போயிட்டு S N equal to N by two A plus L substitute பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு ஆன்சர் வந்துடும். அதே போல இன்னொன்னுத்துக்கும் கண்டுபிடிக்க வந்துடும். ஓகேங்களா? ஆன்சர் இப்ப வீடியோ பாருங்க, கணக்காவும் பாருங்க, நல்லா சொல்யூஷன்ஸ் கரெக்டா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்யூஷன் பார்க்கலாம் பிள்ளைங்களா. பாருங்க சொல்யூஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? All sum of sum of all natural Natural numbers between between எதுக்கு six naught two and nine naught two. அதாவது அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள எல்லா எண்களையும் கூடுதல் கண்டுபிடிக்கலாம் ஃபர்ஸ்ட். அது எப்படின்னு பாருங்க. அறுநூத்தி ரெண்டுக்கு அடுத்து இடையே தானே சொல்றேன், அதனால அறுநூத்தி மூணு, ஆமா, அடுத்தது அறுநூத்தி நாலு, அறுநூத்தி அஞ்சு, டாட் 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 எது வரையும் தொள்ளாயிரத்தி ஒண்ணு வரையும். ஓகே, இதுல நமக்கு என்ன லாஸ்ட் டேர்ம், ஃபர்ஸ்ட் டேர்ம் தெரியுது, லாஸ்ட் டேர்ம் தெரியுது. லாஸ்ட் டேர்ம் கொடுத்திருந்தாவே ஃபார்முலா என்ன சொல்லிட்டேன், எண்ணிக்கை கண்டுபிடிக்க, இதோட எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னு. First n equal L minus A divided by D plus one. What is the L? L is the last number. L is the last number. What is the A? A is the first number in the series. Okay. அப்போ A ன்றது six naught three, L ன்றது nine naught one. What is the D? D is the common difference. பொது வித்தியாசம். D is the common. எப்படி கண்டுபிடிக்க D ன்னு பாக்குறீங்க, மறந்துட்டீங்களா? திரும்ப நான் ஞாபகப்படுத்துற பாருங்க. T two, T two, term two minus term one. Common difference வந்து இரண்டாம் உறுப்பிலிருந்து முதல் உறுப்பை கழிக்கிறதா காமன் டிஃபரன்ஸ், பொது வித்தியாசம். ஓகேங்களா? இப்போ எல் எல் நமக்கு தெரியும், எடுத்து சப்ஸ்டிட் பண்ணலாங்களா? L nine naught one minus six naught three by டின்றது ஒன்னு, இங்க பிளஸ் ஒன்னு. அறுநூத்தி நாலுல இருந்து அறுநூத்தி மூணு கழிச்சிங்கன்னா டி கிடைக்குது. அதாவது term two minus term one. ஒன்று ரஃப் காலத்துல எழுதிக்கலாம், உங்களுக்கு புரியுங்களா? A equal six naught three, L equal nine naught one, D equal term two minus term one. அது என்ன வந்து six naught four minus six naught three equal to ஒன்னு. ஓகே, இதெல்லாம் நம்ம கண்டுபி கண்டுபிடிச்சிட்டோம். அதை எடுத்து இங்க சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். ஓகே, நைன் not ஒன்ல இருந்து இல்லைங்க, நைன் not ஒன்ல இருந்து சிக்ஸ் not three கழிங்க. தொள்ளாயிரத்தி ஒண்ணு, அறுநூத்தி மூணு, பதினொன்னுல மூணு போனா எட்டு, இங்க என்ன இருக்கு ஒன்பது, இங்க எட்டு, எட்டுல ஆறு போனா ரெண்டு. Two hundred ninety eight. Two hundred and ninety eight divide by ஒன்னு, ஒன்னா டிவைட் பண்ணா டூ ஹண்ட்ரட் நைன்டி எயிட் தானே வரும், பிளஸ் ஒன். ஓகே, இந்த ஒன்னு இப்போ ஆட் பண்ணா டூ நைன்டி நைன். இது என்னது? என் கண்டுபிடிச்சிட்டோம், என் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து எதனா கண்டுபிடிக்கணும்? Next S N. S N இதனுடைய கூடுதல் கண்டுபிடிக்க போறோம். இதனுடைய கூட்டினா என்ன வருதுன்னு பார்க்கணும். ஓகே, அடுத்து இது S N equal n by two A plus L. Okay, இப்போ n என்ன கண்டுபிடிச்சோம்? N equal, இங்க ரஃப் கால் இதுக்கு நான் எழுதுறேன். N equal two ninety nine, A equal six naught three, L equal இவ்வளவுதான். இதை எடுத்து இங்க சப்ஸ்டிட் பண்ணலாங்களா? S two ninety nine equal two ninety nine by two bracket ஏன்றது six naught three plus nine naught one. Okay, அடுத்த step two ninety nine by two into இது ரெண்டு ஆட் பண்ணுங்க, four zero five thousand five naught four five hundred and four. அடுத்த step two ninety nine by two into thousand five hundred and four. இதை கேன்சல் பண்ணலாங்களா? Seven two are fourteen, remainder one, five two. Okay பிள்ளைங்களா, புரியுதா? அடுத்த step two ninety nine into seven five two. இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா double two four eight four எயிட்னு வரும் ஆன்சர். சரி, செக் பண்ணிக்கலாங்களா? என்ன சார் வருதா இல்லையான்னு தெரியல எனக்கு, பார்த்துடலாங்களா? பார்த்துடலாமே. Two into two ninety nine, nine two are eighteen, remainder one, nine five are forty five, forty five plus one forty six, four, nine seven are sixty three, sixty seven. Okay, அடுத்து அதே எயிட் சிக்ஸ் செவன் சிக்ஸ், அடுத்து two, two two are four, two five are ten, remainder one, two seven are fourteen, fourteen plus one fifteen. Add பண்ணுங்க, eight fourteen eighteen, remainder one, four, remainder one, two two. ஓகேங்களா? Double double two four eight four eight வந்துடுச்சா? எது இது? எஸ் எஸ் டூ நைன்டி. இதனுடைய ஆன்சர் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது அடுத்தது கண்டுபிடிக்கலாம். அடுத்தது என்ன இருக்கு? வகுப்படக்கூடிய வகுப்படக்கூடிய இங்க the sum of all natural numbers number number six naught two and nine naught two which are divisible by four. ஓகேங்களா? சார், இந்த சென்டென்ஸ் நம்ம எழுதணுமா கேக்குறீங்களா? எழுதணும்னு டைரக்டா எடுத்து நீ கண்டுபிடிச்சிட்டுனா அந்த சீரீஸ் கண்டுபிடிச்சா அப்படியே கூட போடலாம். ஓகே, இப்போ எப்படின்னு பாருங்க. ஓகே, இப்போ என்ன number? Six nought two. First number நம்ம கண்டுபிடிக்க போறோம். சிக்ஸ் not டூக்கு அடுத்த நம்பர் தான் நமக்கு தேவை. பிட்வீன் வேர்ட்ஸ் பிட்வீன், இங்க பிட்வீன் வரணும். Between six nought two and nine nought two between. Okay, அறுநூத்தி ரெண்டு, அறுநூத்தி ரெண்டுக்கு அடுத்து நம்ம சிக்ஸ் not three. இதை ஃபோர் ஆல டிவைட் பண்றேன். இதை ஃபோர் ஆல டிவைட் பண்றேன். ஃபோர் ஆல டிவைட் பண்ண எத்தனை முறை? ஒன் ஒன், இங்க ஃபோர், ரிமைண்டர் டூ, இந்த ஜீரோ இறக்குறேன். ஃபைவ், ஃபைவ்னா ஃபைவ் ஃபோர் ஆர் டுவெண்ட்டி, இந்த த்ரீ. இப்போ இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணு. அப்போ four minus three equal to one. அடுத்து பிளஸ் இதை ஆட் பண்ணிக்கிறீங்க. இதை ஆட் பண்றேன். எவ்வளோ? Six nought three equal to six nought four. First number six nought four கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த நம்பரு சிக்ஸ் not eight, அடுத்த number six nought six twelve. Four add பண்ணிட்டே போறோம். லாஸ்ட் நைன் not டூன்னு கொடுத்துக்கிறான் இல்லையா? அதுக்கு பிட்வீன், அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை பார்க்குறோம். நைன் ஹண்ட்ரட் ஒன் ஃபோர் ஆல டிவைட் பண்ண two fours are eight, remainder one. இந்த ஜீரோ இறக்குறோம். ஜீரோனா two fours are eight, remainder two. இந்த ஒன்று இது பண்றோம். அப்போ ஃபைவ் ஃபோர்ஸ் ஆர் டுவெண்ட்டி, இந்த ஒன்று. இப்போ இதுல இருந்து இந்த நைன் not ஒன்ல இருந்து இந்த ஒன்னு லெஸ் பண்ணுங்க. லெஸ் பண்ண என்ன வருது? Nine nought one one equal to nine hundred. இப்போ கடைசி டேர்ம் என்னது? Nine hundred. Okay, இப்போ நைன் ஹண்ட்ரட் கண்டுபிடிச்சிட்டோம். இதே ஸ்டெப்ல ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? என் கண்டுபிடிக்கிறோம். N equal to L minus A divided by D plus one. ஓகேங்களா? அடுத்தது எல் என்பது கடைசி உறுப்பு nine hundred minus six nought four divided by D. டின்றது common difference, இதுக்கு இதுக்கும் காமன் டிஃபரன்ஸ் எவ்வளோ? நா ஃபோர் பிளஸ் ஒன். இப்போ நைன் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் not ஃபோரை லெஸ் பண்ணிக்கலாம். Nine hundred six nought four less பண்ணுங்க. டென்ல சிக்ஸ், இங்க என்ன இருக்கு? நைன், இங்க eight, two ninety six. Two ninety six by four plus one. ஓகேங்களா?
இது ரஃப் காலம். இதை கேன்சல் பண்ண முடியுதா பார்க்கலாம். Seven fours are twenty eight, remainder four. அப்போ seventy four plus one equal to seventy five. எது? என். அடுத்த ஸ்டெப் எஸ்என் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? எஸ்என் கண்டுபிடிக்கணும். S N S N equal to formula, அதே ஃபார்முலா தான் எழுதிட்டோம். எஸ்என் இப்போ S N seventy five equal என்னன்றது இதுல தான் பார்க்குறேன். என்னன்றது இங்க கண்டுபிடிச்சது அந்த செவன்டி ஃபைவ். ஏன்றது இந்த first seventy five by two six naught four plus nine hundred. Okay, அடுத்த step seventy five by two, இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, four zero five. Okay, seventy five by two into one five zero four. இதை கேன்சல் பண்ணா seven two are fourteen, remainder one, five two are ten, இது டூ. ஓகே, இப்போ seventy five into seven five two. Okay, இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ண போறோம். இது ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்? மல்டிப்ளை பாருங்க. Rough column seven five two into seventy five, five two are ten, five two are ten, five five are twenty five, twenty five plus one twenty six, remainder two, seven five are thirty five, thirty five plus two thirty seven. Next seven two are fourteen, remainder one, seven five are thirty five, thirty five plus one thirty six, remainder three, seven seven are forty nine, forty nine plus three fifty two. Add பண்ணுங்க, zero ten, remainder one, fourteen minus six. Okay, இதோட ஆன்சர் என்ன வருது பாருங்க, fifty six four zero zero. எதுக்கு? S seventy five. Okay, என்ன கேட்குறேன்? Not divisible number கேட்குறான். அப்போ அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கும். Therefore the sum of all natural numbers between between six oh two and nine oh two which which are not divisible by four. Okay, இப்போ இது எதுல இருந்து? S two hundred ninety-nine minus S seventy-five. Okay, Yes, okay, இது என்ன வருது? Double two four eight four eight கண்டுபிடிச்சோம். எஸ் செவன்டி ஃபைவ்ன்றது என்னது? Fifty six four hundred. இதை லெஸ் பண்ணுங்க. Double two four eight four eight. அடுத்தது fifty six four hundred. Less பண்ணலாங்களா? Eight four four eight. இங்கிருந்து உனக்கு பாரோ வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் என்ன இருக்குங்க? இல்லை, இங்கிருந்து ஒன்று பாரோ வாங்கிட்டோமா? பாரோ வாங்கிட்டு இங்க ஒன்று இருக்கு. திருப்பி six one. Okay, answer one six eight four four eight. Okay பிள்ளைங்களா, புரிஞ்சுச்சுங்களா? இதை லெஸ் பண்ணா இந்த ஆன்சரு வருது. ஓகே, அப்போ நல்லா கணக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கணக்குல என்ன ரெண்டே ஃபார்முலா யூஸ் பண்றோம். ஒண்ணு வந்து என் என் கண்டுபிடிக்கிறோம், அடுத்து எஸ்என் கண்டுபிடிக்கிறோம். எஸ்என் கண்டுபிடிச்சிடுறோம். கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு கூடுதல் கண்டுபிடிச்சிடுறோம். அப்புறம் இன்னொன்னு வகுப்படக்கூடிய நம்பருடைய கூடுதல் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு அதுல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சோம் மொத்தம் இது, அதுல இருந்து இந்த வகுப்படக்கூடிய எண்ணை கழிச்சுட்டா அப்போ வகுப்படாத எண்களினுடைய கூடுதல் நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே, அதுதான் இது. புரியுது புரியுதா பிள்ளைங்களா? இந்த கணக்கை நீங்க நல்லா திறமையா பார்த்து பொறுமையா பார்த்தீங்கன்னா வீடியோவை உங்களுக்கு அழகா புரியும். ஓகே, அவசர அவசரமா அப்படியே ஃபாஸ்டா பண்ணீங்கன்னா ஒன்றும் புரியாது. பொறுமையா பார்க்கணும். பொறுமையா பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பா புரியும். ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய எட்டாவது கணக்கை பார்க்கலாம். Okay, bye.